எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா, நம்ம ஹீரோயின் லின்சியை தான் லவ் பண்ணுறாங்கன்ற மேட்டர் ஹீரோவுக்கு தெரிகிற வரைக்கும் பார்த்துருப்போம். இப்போ இந்த எபிசோட் இதுலேருந்து தான் கண்டினியூ ஆகுது. நம்ம ஹீரோவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஹீரோயின் கிட்ட சரியாக பேசவே மாட்றான். இவளும் ஏதாவது பண்ணி பேச வைக்கலான்னு தான் ட்ரை பண்ணுறா, பட் அவன் கண்டுக்கவே மாட்றான். அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா லஞ்ச் ஹவரில் கிளாஸில் உட்காந்துருக்கும் போது டக்குன்னு நாலஞ்சு பொண்ணுங்க வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட, ஏ அன்னைக்கு என்ன பேஸ்கெட் பால் விளையாடும் போது வேணும்னே நீ என்னை அடிச்சுட்டு போற அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோயின் உடனே, எனது நான் அடிச்சேனா, அது விளையாடும் போது தெரியாமல் பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறா. ஏய் நடிக்காத, நீ வேணும்னு தான் என்னை அடிச்ச அப்படின்னு ஹீரோயின் கிட்ட வம்பிழுக்கும் போது கொஞ்சம் வாயை மூடுறீங்களா அப்படின்னு ஹீரோ வரான். உடனே அந்த பொண்ணுங்க, ஏய் நாங்கள் இங்கே பேசிகிட்டு இருக்கும் போது நீ எதுக்கு குறுக்க வர, இங்கே பாருங்க, நீங்கள் எங்கே வேணால் பேசிக்கோங்க, ஆனால் இது ஏன் கிளாஸ் ரூம், அதை மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். ஸோ அந்த பொண்ணுங்களும் வாயை மூடிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம ஹீரோ மறுபடியும் வந்து படுக்கிறானா, அப்போ ஹீரோயின் பக்கத்தில் வந்து thanks அப்படின்னு சொல்கிறா. ஹீரோ உடனே ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு படுத்திருக்கான். ஹீரோனும், ஏ ஏன்பா கோவமாகவே இருக்க, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு எனக்கு தெரியல, ஆனால் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி என்னை மன்னிச்சிடக்கூடாதா, எதுக்கு இப்படி என்னை இக்னோர் பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு கேட்குறா. பட் ஹீரோ கண்டுக்கவே மாட்றான். அப்போ ஹீரோயின், சரி நீ நெக்ஸ்ட்டு செமஸ்டருக்கு என்ன மேஜர் எடுக்க போகிற, சயின்ஸா இல்லை ஆர்ட்ஸா அப்படின்னு கேட்குறா. ஏன் இப்போ எதுக்கு அதை பற்றி நீ கேட்குற அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, இல்லை சும்மா தான் கேட்டேன், ஆமாம் லின்சி என்ன குரூப் எடுக்க போகிறான் அப்படின்னு இவ கேட்க ஹீரோவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. உடனே அவன், இங்கே பாரு, உனக்கு லின்சி என்ன மேஜர் எடுக்கிறான்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதை அவன்கிட்ட போய் கேளு, தேவையில்லாமல் என்ன யூஸ் பண்ணி அவன்கிட்ட க்ளோஸ் ஆகணும்னு ட்ரை பண்ணாத சரியா அப்படின்னு ஹீரோ ரொம்ப கோவத்தில் அவன் கையில் இருக்க வாட்சை குப்பை தொட்டிலே போட்டுட்டு போயிடுறான். நம்ம ஹீரோயினும் இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னு இவன் இவ்வளோ கோவப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் கேன்டீனுக்கு சாப்பிட போகிறாங்க. அந்த டைமில் நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட பேசலான்னு பார்த்தா அவன் அப்படியே முறைச்சிட்டே இருக்கான். இதை லின்சியும் கவனிச்சுட்டு, என்னடா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சண்டை போல இருக்கே அப்படின்னு கேட்குறான். அப்போ ஹீரோ, உனக்கு என்னடா இப்போல்லாம் நீ அவன் மேலே ரொம்ப கேர் பண்ணுற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்க, நான் எங்கடா கேர் பண்ணேன் அப்படின்னு லின்சி பார்த்துட்டு இருக்கான். தென் அதுக்கப்புறம் ஸ்கூல் முடியுது. ஸ்கூல் முடிஞ்சு லின்சி போகும்போது நம்ம ஹீரோயின் அப்படியே போய், லின்சி நீ நெக்ஸ்ட் செமஸ்டருக்கு என்ன மேஜர் எடுக்க போகிற, ஆக்சுவலி இது நான் கேட்கல, டியான் தான் கேட்க சொன்னான் அப்படின்னு சமாளிக்கிறா. உடனே லின்சி யோசிச்சுட்டே, நான் என்ன மேஜர் எடுக்க போகிறேன் நான் கேட்குறேன், நான் வந்து ஆர்ட்ஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். என்னது நீ ஆர்ட்ஸ் எடுக்க போறியா, எதுக்கு? ஏன்னா எனக்கு ஆர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். நம்ம ஹீரோயினுக்கு இதை கேட்ட உடனே ரொம்ப குஷி ஆயிடுது. ஏன்னா நம்ம ஹீரோயினும் ஆர்ட்ஸ் எடுக்கலான்னு தான் இருந்திருப்பாங்க. ஸோ இதை கேட்ட உடனே ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அவங்க மேம் கிட்ட செம்ம திட்டு வாங்கிட்டு இருக்காரு.
ஏன்னா அவரும் ஆர்ட்ஸ் குரூப்பில் தான் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. பட் இப்போ மேம் என்ன பண்ணுறாங்கன்னா, டேய் உனக்கு ஆர்ட்ஸு லிட்ரேச்சர் இதெல்லாம் எதுவுமே வரமாட்டுது, மார்க்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இங்கே பாரு நீ ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியிலலாம் நிறைய மார்க் வாங்கி வச்சிருக்க, பேசாமல் சயின்ஸ் குரூப் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஹீரோ கேட்கவே மாட்றான். முடியாது, எனக்கு ஆர்ட்ஸ் குரூப் தான் வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறான். உடனே அவங்க மேமும் என்னடா கேட்கவே மாட்ற, பொறுமையாக வீட்டுக்கு போய் யோசிச்சு முடிவெடு அப்படின்னு சொல்லி ஹீரோவை அனுப்பி வைக்கிறாங்க. Then next day ஆகுது. நம்ம ஹீரோ வழக்கம் போல் கிளாஸ்க்கு வந்து படுத்திருக்கான். பட் நம்ம ஹீரோயின் ரொம்ப குஷியாக பாட்டு பாடிட்டே வராங்க. அவன் கேட்குறான், என்ன காலங்காத்தாலே இவ்வளோ சந்தோஷமாக இருக்க? அதெல்லாம் அவன்கிட்ட சொல்ல முடியாதே அப்படின்னு ஹீரோயின் சிரிச்சுட்டே இருக்கும் போது டக்குன்னு அங்கே இருக்க ப்ரொஃபஸர்ஸ் எல்லாரும் நம்ம ஹீரோவை தனியாக கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு என்னன்னே புரியல. பட் அப்போ தான் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இந்த டியான் வந்து ஆர்ட்ஸ் குரூப் எடுக்க போகிறானா, இவனுக்கு மூளையே இல்லையா, இவனுக்கு சயின்ஸ் தான் நல்லா வருது, அப்படி இருக்கும்போது எதுக்கு இவன் ஆர்ட்ஸ் எடுக்கிறான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோயினுக்கும் இப்போ தான் மேட்ரு புரிஞ்சு என்ன நடக்குதுன்னு பார்க்கணுன்னு ஆஃபீஸ் ரூமுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது பார்த்தா நம்ம ஹீரோவை சிங்கிளாக நிற்க வச்சு அங்கே இருக்க எல்லாரும் திட்டிகிட்டு இருக்காங்க. என்னடா நீ, உனக்கு ஆர்ட்ஸே வராது, நீ எதுக்குடா ஆர்ட்ஸ் எடுக்கணும்னு கேட்குற அப்படின்னு சொல்லி அப்படி திட்டிகிட்டு இருக்காங்க. பட் ஹீரோயின் உடனே நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லலாமா அப்படின்னு கிராஸ் டாக் பண்ணுறா. அவங்களும் எங்கள் பெரியவங்க பேசிகிட்டு இருக்கும் போது நீ எதுக்கு குறுக்க வர அப்படின்னு கேட்கும் போது, இல்லை நீங்கள் எல்லாரும் அவனுக்கு லிட்ரேச்சர் ஆர்ட்ஸ் எல்லாம் ஒழுங்காக வராதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தால் அதில் ஆர்ட்ஸ் மட்டும் இருக்காதே, இன்னும் நிறையா இருக்குமே, சொல்லப்போனால் கொஞ்சம் சோஷியல் சயின்ஸும் இருக்கும், கொஞ்சம் ஹிஸ்ட்ரியும் இருக்கும், பொலிட்டிக்கல் அஃபேர்ஸும் இருக்கும், இது எல்லாமே அவன் நல்லா பண்ணுவான் அப்படின்னு சொல்ல, ஆனால் இவனுக்கு தான் லிட்ரேச்சரே ஒழுங்காக வராதே அப்படின்னு அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. இல்லைங்க, மற்ற சப்ஜெக்ட்லாம் இவனுக்கு ஓரளவுக்கு நல்லா வருதுல்ல, ஸோ ஆர்ட்ஸில் இவன் ஓரளவுக்கு பாஸ் ஆகுற அளவு படித்தா பத்தாதான் என்ன, ஸோ அவன் இந்த குரூப் எடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ண, அங்கே இருக்கவங்களும் என்னடா இந்த பொண்ணு இப்படி சொல்கிறாளேன்னு சொல்லி கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி அதுக்கப்புறமா ஹீரோ ஆர்ட்ஸ் குரூப் எடுக்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்க. தென் ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது நம்ம ஹீரோ உடனே ரொம்ப thanks எனக்காக சப்போர்ட் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் சிரிச்சுட்டு பரவாயில்ல பரவாயில்ல, ஆமாம் உனக்கு என் மேலே இப்போ கோவம் போயிடுச்சா என்ன, ஆனால் நான் உனக்காக ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. என்ன கிஃப்ட்டு? டொண்டடாய், அன்னைக்கு கோவத்தில் உன் வாட்சை போட்டுட்டு போயிட்டால நான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு அவன் சொல்ல, அவனும் சிரிச்சுட்டே வாங்க போகிறான். நீ தான் கோவத்தில் தூக்கி போட்டு போனியே, இப்போ மட்டும் எதுக்கு வாங்குறியா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, தூக்கி போட்டா என்ன, அப்போ அது என்னோட வாட்ச் தானே, கொடு அப்படின்னு வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் கிட்ட, ஆமாம் நீ ரொம்ப நல்ல மூடில் இருக்க போல, என்னாச்சு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஹீரோயின் உடனே, அது நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறா. என்ன ஹெல்ப்பு? அது நெக்ஸ்ட்டு செமஸ்டர்லேருந்து எனக்கு உன் பக்கத்தில் உட்கார வேணாம், எனக்கு வேற ஒருத்தர் பக்கத்தில் உட்காரணும், அதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறா. இவனும் நீ யார் பக்கத்தில் உட்கார போகிற அப்படின்னு கேட்கும் போது, அது நான் நெக்ஸ்ட்டு செமஸ்டர்லேருந்து லின்சி பக்கத்தில் உட்கார போகிறேன் அப்படின்னு ஹீரோன்னு சொல்ல, ஹீரோவுக்கு சிரிப்பாக வருது. ஓ உனக்கு லின்சி பக்கத்தில் உட்காரணுமா, தாராளமாக உட்காந்துக்கோ, எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு போகிறான். பட் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரீசன் இருக்குது. என்னென்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் நெக்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு வராங்க. வந்தால் இவங்களோட குரூப்பில் லின்சி இல்லை, அவன் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றும் புரியல. அவன்கிட்ட அன்னைக்கு நான் என்ன குரூப் எடுக்கிறேன்னு கேட்டதுக்கு ஆர்ட்ஸ்ன்னு தானே சொன்னான், எதுக்கு இவன் சயின்ஸ் எடுத்தான் அப்படின்னு மேமே கிட்ட கேட்குறா. மேமே உடனே எனக்கு என்னடி தெரியும், ஒரு வேளை ஹட்டிங் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கிறதால இந்த லின்சியும் ஹட்டிங்காக அந்த குரூப் எடுத்திருப்பானோ அப்படின்னு அவ சொல்கிறா. அந்த டைம்னு பார்த்து லின்சியும் ஹட்டிங்கும் ஒன்றா வேற போயிட்டுருக்காங்க. இதை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு இன்னமுமே கோவம் வந்துடுது. பட் ஹட்டிங்கோட நிலைமை என்னமோ இன்னொரு பக்கம் பரிதாபமாக தான் இருக்குது. ஏன்னா அவளோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிக்க போகிறாங்களாம். ஸோ அதை நினச்சி அவள் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கா. தென் இப்படியே கொஞ்ச நாள் போகுது. இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. எக்ஸாமும் நடக்குது. ஆனால் இதுக்கு கேப்லலாம் ஹீரோயின் நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஹட்டிங்கும் லின்சியும் கொஞ்சம் க்ளோஸாக பேசிகிட்டு இருக்காங்க. இது ஹீரோயினுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதோட அந்த செமஸ்டரில் நடந்த எக்ஸாமில் நம்ம ஹீரோயினுக்கு வேற ரொம்ப கம்மியாக மார்க் வந்துடுது. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ஹீரோயினோட அம்மாவும் என்னடி நீ படிக்கவே மாட்ற, அங்கே ஹட்டிங்கை பாரு எவ்வளோ மார்க் எடுக்கிற, நீ தான் இருக்கியே அப்படின்னு திட்டிகிட்டே இருக்காங்க. உடனே ஹீரோயின் கோவத்தில், அம்மா ஹட்டிங்கை பற்றி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்காதம்மா, உனக்கு தெரியுமா அவள் ஸ்கூலுக்கு வந்து ஒரு பையனை லவ் பண்ணிகிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷனில் அந்த பையன் கூட சேர்ந்து எப்போதும் பேசிகிட்டே இருக்கா அப்படின்னு கோவத்தில் என்னென்னமோ சொல்லிடுறாங்க. ஆனால் இதே ஹீரோயினோட அம்மா கேட்ட உடனே வேகமாக ஹட்டிங்கோட அப்பாவுக்கு கால் பண்ணி போட்டு கொடுத்துடுறாங்க. அவ்வளோதான், நெக்ஸ்ட் டேவே ஹட்டிங்கோட அப்பா ஹட்டிங்கை ஸ்கூலுக்கு இழுத்துட்டு வந்து அவங்க டீச்சர்கிட்ட அப்படி திட்டுறாரு. என்ன என்னோட பொண்ணு யாரையோ லவ் பண்ணிட்டு இருக்காளாமே, அது எப்படி நீங்கள் அலோவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்படி திட்டுறாரு. ஹட்டிங்கும் அப்பா அந்த மாதிரி யாரும் இல்லைப்பா, நான் யாரையும் லவ்வெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறா. பட் அவங்க அப்பா கேட்கவே மாட்டுறாரு, அப்படி திட்டிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஹீரோயின் கிளாஸில் உட்காந்துருக்காங்களா, அப்போ அங்கே சைடில் இருக்கவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா இந்த ஹட்டிங் அந்த ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷனில் இருக்க ஏதோ ஒரு பையனை லவ் பண்ணுறாளாம், இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க அப்பா வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயின் உடனே முழிக்கிறாங்க. ஏன்னா ஹீரோயின் தான் கோவத்தில் ஏதோ அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்க, அது இந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருச்சே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் திருட்டு முழி முழிச்சிட்டு இருக்காங்க. பட் இங்கே ஹட்டிங் அவளோட அப்பா கிட்ட, அப்பா நான் யாரையும் லவ் பண்ணவும் இல்லை, எனக்கு பாய் ஃப்ரெண்டும் இல்லை, இப்போ நான் அந்த ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷன் போகிறது தானே உங்களுக்கு பிரச்சனை, இனிமேல் நாங்கள் போகவே இல்லை, விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுடுறா. இந்த விஷயமும் நம்ம ஹீரோயினுக்கு தெரிய வர ரொம்பவே வருத்தமாக போயிடுது. கோவத்தில் ஏதோ சொன்னதால தான் இந்த அளவுக்கு ஆயிட்டுருக்கு அப்படின்னு அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுறா. அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வர வந்து பார்த்தா அங்கே ஹட்டிங் உட்காந்துருக்கா. உடனே அவங்க அம்மாட்ட, அம்மா ஹட்டிங் எதுக்குமா இங்கே உட்காந்துருக்கா அப்படின்னு கேட்குறா. அப்பா அவங்க அம்மா, அதுவா ஹட்டிங்கோட அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆக போகுது, அதனால இனிமே அவ அடிக்கடி நம்ம வீட்டில் தான் வந்து தங்குற மாதிரி இருக்கும், பாவம் அவ அப்படின்னு சொல்லிட்டு போக ஹீரோயினுக்கு இன்னும் ஃபீலிங் ஆகிடுது. ஐயோ இவளோட வாழ்க்கையில் நம்ம இப்படி விளையாடிட்டோமே அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
The next day ஆகுது. ஹீரோயின் அதை பற்றி யோசிச்சுட்டே ரெஸ்ட் ரூம்க்கு வரும்போது அங்கே நாலஞ்சு பொண்ணுங்க தேவையே இல்லாமல் ஹட்டிங்கை பற்றி திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு டக்குன்னு கோவம் வந்துடுது. உடனே கிட்ட போய் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஹட்டிங் பாட்டுக்கு படிச்சுட்டு அவள் வேலையை பார்த்துட்டு இருக்கா, எதுக்கு அவளை பற்றி தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த பொண்ணுங்க உடனே ஏ உன்னை பற்றியா நாங்கள் தப்பாக பேசணும், எதுக்கு குறுக்க வர அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட வம்பிழுக்க அவ்வளோதான். அங்கே அப்படியே கைகளை பார்க்க ஆரம்பிக்குது. கடைசியில் ஹட்டிங்கே அந்த பிளேஸ்க்கு வந்து அந்த சண்டையை நிறுத்திட்டு போயிடுறா. பட் இருந்தாலும் ஹீரோயினுக்கு தான் ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது. கிளாஸ்க்கு வந்து சோகமாகவே படுத்திருக்காங்க. ஹீரோ கிட்ட வரான், இவ டக்குன்னு பயந்துடுறா. உடனே அவன், நான் சாதாரணமாக தானே கிட்ட வந்தேன், நீ என்ன யோசிச்சுட்டு இருந்த, என்னை பார்த்த உடனே இவ்வளோ பயந்துட்ட அப்படின்னு கேட்குறான். பட் ஹீரோயின் பேச மாட்றா. உடனே இவன், என்னது இது, உன்னோட முகத்தில் ஒரு குற்ற உணர்ச்சி தெரியுதே, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறான். அப்பயும் இவ பேசவே மாட்றா. உடனே ஹீரோ, சரி நான் கேள்விப்பட்டேன் அந்த ஹட்டிங்கும் ப்ராட்காஸ்டிங்கில் இருக்க ஏதோ ஒரு பையனும் லவ் பண்ணுறாங்கன்ற விஷயம் அப்படின்னு ஆரம்பிக்க, இப்போ என்ன, ஆமாம் ஒத்துக்கிறேன், நான் தான் அதை பரப்பி விட்டேன், இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஓ அப்படின்னா உண்மையாகவே அந்த வேலையை பார்த்தது நீதானா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஓ உனக்கு இதை பார்க்கும்போது காமெடியாக இருக்கா அப்படின்னு ஹீரோயின் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அவன், ஏ இரு இரு, நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்போ அழுதுட்டு இருக்க, அழாத அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் அழுதுகிட்டே இருக்கா. உடனே அவன் ஹீரோயினை சிரிக்கணும்னு சொல்லி விளையாட்டு காமிக்க அவளுமே சிரிக்கிறா. இங்கே பாரு, இப்போ என்ன நடந்துருச்சுன்னு நீ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அப்போ அவ, இல்லை நான் தான் கோவத்தில் எங்கள் அம்மா கிட்ட ஏதோ சொல்ல போய் அது கடைசியில் இப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறா. அப்போ ஹீரோ, ஸோ ஹட்டிங் வந்து ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷன் வர முடியாதுன்றதுனால நீ அதை நினச்சி ஃபீல் பண்ணுற அப்படி தானே அப்படின்னு கேட்குறான். ஆமாம், அதை நினச்சி தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, ஆனால் அவளை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அட இது ஒன்றும் அவ்வளோ பெரிய மேட்ரே கிடையாது, ஹட்டிங் உன்னோட கசின், ஹட்டிங்கோட அப்பா உன்னோட அங்கிள், ஸோ நீ போய் பேசுனா மறுபடியும் அவளை ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷன் அனுப்ப போகிறாங்க, இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் கிடையாதே அப்படின்னு அவன் சொல்ல, நம்ம ஹீரோயினும் சரி நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு அங்கேருந்து போகிறாங்க. Then evening ஆகுது. லின்சி வந்து ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்பலான்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் சோகமாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே இவன் கிட்ட வந்து என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு கேட்குறான். பட் இவ பேசவே மாட்றா. உடனே அவன், சரி நான் உனக்கு ஒரு ஸ்டோரி சொல்லட்டுமா, ஆக்சுவலி எனக்கு ஒரு கசின் இருக்கான், அவன் என்னை விட ரொம்ப ஸ்மார்ட்டான பையன் தெரியுமா, ஆனால் அவன் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறதால அவனை நினச்சி எனக்கு அப்பப்போ பொறாமையாக இருக்கும் அப்படின்னு லின்சி சொல்கிறான். ஹீரோயினும், ஓ உனக்கு கூட அப்படி தான் இருக்குமா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அவனும் ஆமாம், ஆனால் அவன் மேலே ஆரம்பத்தில் பொறாமப்பட்டு அவன் கூட போட்டி போடணும்னு சொல்லி நான் நிறைய வேலை பார்த்தேன், ஆனால் எனக்கு ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுது அவன் கூட தேவையில்லாமல் போட்டி போடுறதால எனக்கு எதுவும் கிடைக்க போகிறது இல்லைன்னு. ஸோ என் மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் நிம்மதியாக செய்ய ஆரம்பித்தேன். ஸோ நீயும் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க முடியும், புரியுதா அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினும் இதை கேட்டு சிரிச்சுட்டே எனக்கு புரியுது அப்படின்னு வேகமாக கிளம்பி ஹட்டிங்கோட வீட்டுக்கு தான் போகிறா. போய் அவளோட அப்பா கிட்ட நடந்தது எல்லாத்தையும் எடுத்து சொல்லி ஹட்டிங் அந்த மாதிரி யாரையும் லவ் பண்ணல, அது ஜஸ்ட் ரூமர் தான். அதோட ஹட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக பேசுவா, நீங்கள் வேணும்னா அவள் பேசுகிறத கேட்குறீங்களா அப்படின்னு ஹட்டிங் ஏற்கனவே பேசினதையும் போட்டு காமிக்கிறா. இதை கேட்கும் போது ஹட்டிங்கோட அப்பாவுக்கும் ரொம்பவே பிடிச்சிருது. கட் பண்ணால் நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயின் ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த பிளேஸ்க்கு ஹட்டிங் வரா. கூடவே அந்த மியூசிக் டீச்சர் ஜவுயியும் வராரு. அவர் உடனே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளோட ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷனில் ஹட்டிங் மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஹட்டிங் என்ன செய்கிறா தெரியுமா? அவள் வேகமாக வந்து நம்ம ஹீரோயினை ஹக் பண்ணிக்கிறா. ஏன்னா ஹீரோயினால தான் இதெல்லாம் நடந்திருக்குன்னு அவளுக்கு புரிஞ்சிருச்சு, அதனால தான். தென் அப்போ அந்த மியூசிக் டீச்சருமே சொல்கிறாரு, ஓகே ஓகே உங்கள் சந்தோஷத்தெல்லாம் நிறுத்திக்கிட்டு வேலையை ஆரம்பிக்கலாமா? நான் ஒரு சாங் கம்போஸ் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் கேளுங்க. பட் இந்த சாங்குக்கு யார் லிரிக்ஸ் எழுத போகிறான்னு தெரியுமா? அது நம்ம சூசன் தான் அப்படின்னு ஹீரோயினை சொல்ல, என்னது இந்த சாங்குக்கு நான் லிரிக் எழுதணுமா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தென் அன்னைக்கு ஈவினிங் ஆகுது. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அங்கே பிளேஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும் போது அப்போ ஹீரோயின், ஏய் ஒரு நிமிஷம் இரு, உன்னோட முதுகில் என்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட காலர் கிட்ட இருந்து ஒரு லீஃப் எடுக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் ஓ இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா அப்படின்னு கேட்கும்போது, ஏ என்ன இவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்ட, இந்த லீஃபை நம்ம புக்கில் வச்சுக்கிட்டோன்னா அது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? அதோட இந்த மரத்துலேருந்து வர பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நீ வேணும்னா சாப்பிட்டு பாரேன் அப்படின்னு ஒரு பழத்தை எடுத்து கொடுக்குறா. நம்ம ஹீரோவும் நிஜமாவா சொல்கிற? ஏய் சத்தியமாக சாப்பிட்டு பாரு சரின்னு சொல்லிட்டு அவனும் வாயில வச்சா செம்ம புளிப்பு. உடனே ஹீரோயின் அங்கிருந்து ஓடி போக ஹீரோவும் துரத்திட்டே ஓட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா ஹீரோயின் அங்கேருந்து எப்படியோ தப்பிச்சு லைப்ரரிக்கு வராங்க. அப்படி வந்து மேலேருந்து ஒரு புக் எடுக்கலான்னு ட்ரை பண்ணும்போது டக்குன்னு அந்த புக்கை லின்ஸியே எடுத்து கொடுக்குறான். ஹீரோயினும் ஏய் நீயா, ரொம்ப thanks அப்படின்னு வெக்கப்படும் போது அவன் அந்த புக்கை பார்த்துட்டு, அட உனக்கும் ஹாரி பாட்டர் புக் ரொம்ப பிடிக்குமா, எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் நிஜமாவா சொல்கிற, என் வயசில் இருக்க ஒருத்தர் இந்த புக்கை படிக்கிறதா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஏ ஆமாப்பா, ஆக்சுவலி நானும் என் ஏஜில் யாரும் இந்த புக்கை படித்து பார்த்ததில்ல, ஸோ எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு லின்சி சொல்ல நம்ம ஹீரோயினுக்கு வெக்க வெக்கமாக வருது. பட் இவங்க ரெண்டு பேரும் அப்படியே அந்த ஹாரி பாட்டர் புக்கை பற்றி அப்படியே ஜாலியாக சிரித்து பேசிகிட்டே வர நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறமா ஹீரோயின் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. நெக்ஸ்ட் டே கிளம்பி ஸ்கூலுக்கு வராங்க. இன்றைக்கி நம்ம ஹீரோயினுக்கு பர்த்டே. ஸோ யாராவது வந்து விஷ் பண்ணுவாங்கன்னு சொல்லி ரொம்ப ஆவலாக பார்த்துட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ கிட்ட வரான். ஆ ஆ உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு இவ கேட்கும் போது, ஒன்றும் இல்லையே, எனக்கு மேக்ஸில் ஒரு டவுட் இருக்குது, அதான் உனக்கு தெரியுமான்னு கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். ஆ என்கிட்டயா கேட்க வந்த அப்படின்னு ஹீரோயின் முழிக்கிறா. அதோட மேமே வரா. ஹீரோயினும் ஆ சொல்லு மேமே அப்படின்னு வரும்போது, ஒன்றும் இல்லடி, நான் லஞ்சுக்கு வெளியே போகலான்னு நினைக்கிறேன், நீயும் கூட வரியா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயினுக்கு மறுபடியும் தொங்கிடுது. ஓ அப்படின்னா யாருக்குமே இன்னைக்கு என்னோட பர்த்டே ஞாபகம் இல்லையா அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது ஹட்டிங் இருக்கால சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கை எடுத்துகிட்டு வரா. பார்த்தா அங்கே பெரிய கேக் இருக்குது, இவங்க எல்லாரும் சேர்ந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த ஹீரோயின் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறா. அண்ட் அப்போ ஹட்டிங் சொல்கிறா, ஆக்சுவலி இந்த கேக்கு உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னது இது எல்லாமே வந்து லின்சியோட பிளான் தான் தெரியுமா அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு இன்னும் குஷி ஆகிடுது. ஓ லின்சி, நீ தான் இதெல்லாம் பண்ணியா? ஆமாம் டியான், நீ எனக்காக ஒரு கிஃப்ட்டு கூட வாங்கிட்டு வரல போல, கிஃப்ட் எங்க அப்படின்னு கேட்க, கிஃப்டெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிஃப்ட் எடுக்க போகிறான். அட் the same time லின்சியும் ஒரு கிஃப்ட் கொடுக்குறான். அதை பிரித்து பார்த்தா அதில் ஹாரி பாட்டர் புக் இருக்குது. நம்ம ஹீரோயினுக்கு அதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுது. அட எனக்கு இது பிடிக்கும் தான் நீ வாங்கிட்டு வந்தியா, சரி டியான் நீ என்ன வாங்கிட்டு வந்த அப்படின்னு ஹீரோட்ட கேட்குறா. கடைசியில் நம்ம ஹீரோவும் அதே ஹாரி பாட்டர் புக் தான் வாங்கிட்டு வந்திருக்கான். உடனே இப்போ அதே புக்கை எப்படி கொடுக்கறதுன்னு திரு திருன்னு முழிக்கும் போது, என்ன ஏதோ கிஃப்ட் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஆ வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு சாக்லேட் எடுத்து கொடுக்க, ஓ இந்த சாக்லேட்டோட கவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தியா, thanks அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அதை வாங்கிக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஹீரோ ஒரிஜினல் கிஃப்ட்டை கொடுக்க முடியலையேன்னு கொஞ்சம் வருத்தப்படுறான். அதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கிளாஸை கட்டடிச்சிட்டு வெளியே போகலான்னு பார்க்குறாங்க. ஏன்னா அன்றைக்கி நம்ம ஹீரோயினுக்கு பர்த்டே இல்லையா, அதனால தான். அப்படி நம்ம ஹீரோயின் செவரேறி குதிக்கலான்னு வரும்போது நம்ம ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ண ஒரே டைமில் நம்ம ஹீரோவும் கை கொடுக்குறான், லின்சியும் கை கொடுக்குறான். ஆனால் நம்ம ஹீரோயின் யாரோட கையை பிடிப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? லின்சியோட கையை தான். ஸோ அவன் கையை பிடிச்சி இறங்கி வர ஹீரோவுக்கு லைட்டாக கடுப்பாகுது. அதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தியேட்டருக்கு வராங்க. அப்போ நம்ம ஹீரோயின் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு போயிட்டு எனக்கு ஒரு சோடா, ஒரு லவ்வர் சாப்பிட்ற மீல் செட் கொடுங்களேன் அப்படின்னு நைஸாக அதை வாங்கும் போது டக்குன்னு ஹீரோவும் இந்த லின்சியும் கிட்ட வந்து, ஆமாம் நீ என்ன வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நேரம்னு பார்த்தா அங்கே இருக்கவங்க, மேடம் நீங்கள் கேட்ட லவ்வர்ஸ் மீல் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு கொடுக்க ஹீரோ கேட்குறான், லவ்வர்ஸ் மீலா யாருக்கு அப்படின்னு. ஹீரோயினும் அது நான் ஆர்டர் பண்ணலையே, அது எனக்கு முன்னாடி வந்தவங்க ஆர்டர் பண்ணியிருப்பாங்க போல, அவங்க தெரியாமல் மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஹீரோயின் சமாளிக்க, கடையில் இருக்கவங்க இல்லை மேடம் நீங்கள் தானே ஆர்டர் போட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஹீரோ இப்போ என்ன சொல்ல போகிற அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினும் அது வந்து ஆக்சுவலி நீயும் லின்சியும் க்ளோஸில், அதான் உங்களுக்காக நான் லவ்வர் செட் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கும் போது இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு ஒரு சத்தம். பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோயினோட ஹெட் மாஸ்டர் நின்றுட்டு இருக்காரு. அதோட போச்சு, இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் ரூமில் வச்சு அவர் செம்ம திட்டு திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஸ்கூலை கட்டடிச்சிட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து படம் பார்க்க போகிறீங்களா, இதுக்கு எவ்வளோ சிவியரான பனிஷ்மெண்ட் கிடைக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவ்வளோ திட்டு விழுது. இந்த டைமில் அந்த இடத்துக்கு அந்த மியூசிக் டீச்சர் ஜவுயி இருக்காருல்ல, அவர் வராரு. அவர் வந்து, ஐயோ இவங்க படம் பார்க்க போனாங்களா, அதுக்கு காரணம் நான் தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஹெட் மாஸ்டரும் எதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு கேட்கும் போது, இல்லை நான் புதுசாக ஒரு சாங் வந்து கம்போஸ் பண்ணியிருக்கேன், அதுக்கு லிரிக்ஸ் எழுதுறதுக்கு இன்ஸ்பிரேஷனுக்கு வெளியே எங்கேயாவது போய் படம் பார்த்துட்டு வர சொன்னேன், ஆனால் இவங்க ஸ்கூலை கட்டடிச்சிட்டு படம் பார்க்க போவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாரு.
நம்ம ஹீரோயினுக்கெல்லாம் கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. ஏன்னா அவர் அந்த மாதிரி சொல்லவே இல்லை, இவங்களை காப்பாற்றணும்னு தான் இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. பட் அங்கே இருக்க ஹெட் மாஸ்டர் திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. சார் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை மியூசிக் சொல்லி கொடுத்துட்டு இந்த ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷனை அமைதியாக நடத்த சொன்னால் இப்படி பிள்ளைங்களோட வாழ்க்கையோட விளையாடிட்டு இருக்கீங்க. இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா இனிமேல் இங்கே ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷன்லாம் வச்சிருக்க முடியாது சார் அப்படின்னு அவர் சொல்ல, உடனே ஹீரோயின், சார் சார் அவர் எதுவும் சொல்லாதீங்க, ஆக்சுவலி அவர் எந்த தப்பும் பண்ணல, இன்னைக்கு எனக்கு பர்த்டே, அதனால ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் வெளியே கிளம்பி போனோம், இதுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னா எனக்கு கொடுங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அங்கே இருக்க மற்றவங்களும் ஆமாம் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னா எங்களுக்கு கொடுங்க, ஸ்டேஷன் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் போது அந்த பிளேஸ்க்கு ஒருத்தர் வராரு. அவர் வந்து அந்த ஹெட் மாஸ்டர் கிட்ட, சார் உங்களுக்கு ஒரு மேட்ரு தெரியுமா, இப்போல்லாம் நம்ம ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷனை பற்றி பக்கத்து ஸ்கூலில் இருக்கவங்க கூட பெருமையாக பேசிக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்ல, உடனே இந்த ஹெட் மாஸ்டர், இப்போ நீ அவசியம் இதை சொல்லி ஆகணுமா, நீ கிளம்புடா அப்படின்னு சொல்ல, இங்கே இருக்கவங்களும் சார் இனிமேல் நாங்கள் தப்பே பண்ண மாட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க சார் அப்படின்னு சொல்லி எல்லோரும் மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ அந்த ஹெட் மாஸ்டரும் ஓகே இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டைமாக இருக்கணும் அப்படின்னு வார்னிங் கொடுத்து விட, அவாடா தப்பிச்சோம் அப்படின்னு அங்கேருந்து வராங்க. பட் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் அந்த மியூசிக் டீச்சர் சொல்கிறாரு, ஆக்சுவலி நான் இன்னைக்கு ரிசைன் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சார் என்னாச்சு, ஹெட் மாஸ்டர் ஏதாவது உங்களை சொன்னாரா அப்படின்னு இவங்க கேட்க, இல்லை இல்லை உங்கள்கிட்ட ஏற்கனவே நான் சொல்லணும்னு தான் நினச்சேன், எனக்கு பெய்ஜிங்கில் வேறு ஒரு இடத்துல வேலை கிடச்சிருக்கு, ஸோ நான் அங்கே போக போகிறேன், கண்டிப்பாக அங்கே நிறைய சேலரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, இவங்க எல்லாரும் ஓ அப்படியா, கங்க்ராச்சுலேஷன் சார், ஆனால் இருந்தாலும் உங்களை பிரியறதுக்கு எனக்கு மனசே இல்லை. இவரும் எனக்கும் தான் உங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு போக மனசு இல்லை, ஆனால் இனிமேல் நான் போனதுக்கப்புறம் நீங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷனை நல்லா பார்த்துக்கணும் சரியா, நான் உங்களை நம்பி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆ கண்டிப்பாக சார், நாங்கள் அதை கண்டிப்பாக நல்லாவே பார்த்துப்போம், ஆனால் உங்களை விட்டு பிரிய தான் எங்களுக்கு மனசே இல்லை. அவரும் it's okay, நான் பெய்ஜிங்க்கு தானே போகிறேன், உங்களுக்கு டைம் இருக்கும் போது என்னை வந்து மீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும் போது ஹட்டிங் இருக்கால அவ மட்டும் ஒரு ஃப்ளவர் பாட்டை எடுத்துகிட்டு வந்து இவர்கிட்ட கொடுத்து, இந்தாங்க சார் இது உங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. அவரும் ஓ எனக்காக இதை எடுத்துகிட்டு வந்தியா, நான் கூட உனக்காக ஒரு சிடி வச்சுருக்கேன், இதில் என்னோட சாங்லாம் இருக்குது, உனக்கு பிடிச்சதுன்னா நீ கேளு அப்படின்னு சொல்லி ஒரு சிடி கொடுக்குறாரு. இவளும் சிரிச்சுட்டே, ரொம்ப thanks sir, நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அப்பப்போ நான் வந்து உங்களை பெய்ஜிங்கில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறா. அவரும் அப்படியா, உங்களுக்காக நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஃபீலிங் ஆகிடுது. பட் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் சும்மா இல்லை, அந்த மியூசிக் டீச்சர் போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயினை ஒரு சாங்குக்கு லிரிக் எழுத சொல்லியிருப்பார் இல்லையா, ஸோ அதுக்கு லிரிக் எழுதணும்னு சொல்லி ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்கலாம். பாய்.